ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். ஐம்பத்தி ஆறாவது புராணம் செருந்துணை நாயனார் புராணம். இவர் சோழ நாட்டில் மருகல் நாட்டு தஞ்சாவூரில் வேளாண் குலத்தில் பிறந்தவராகும். திருவாரூர் கோவிலில் சிவப்பணி ஆற்றி வந்தார். மருகல் நாட்டில் தஞ்சாவூரில் பிறந்த இவர் வேளாண் குடிகளுக்கு தலைவராக விளங்கினார். இவர் கங்கையினை சூடிய சிவந்த சடைமுடியும் திருநீற்று வெண்மை உடைய சிவபெருமான் யமனை உதைத்த திருவடிகளையே தன்னுடைய மனதில் நிறுத்தி வழிபாடு செய்து வந்தார். மேலும் உலகம் போற்றும்படி பல சிவ தொண்டினையும் செய்து வந்தார். இவர் திருவாரூருக்கு சென்று அங்கு சிவபெருமான் உறையும் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலுக்கு பல திருப்பணிகளை செய்யும் பழக்கமுடையவராக இருந்தார். இப்படி அவர் ஒருமுறை திருவாரூருக்கு சென்று கோவிலில் வழிபட்டு அந்த திருக்கோவிலுக்கு தேவையான திருத்தொண்டுகளை செய்து இருக்கும் பொழுது பல்லவ மன்னனான கோச்சிங்கர் அங்கு இறைவனை தொழுவதற்காக வந்தார். அப்போது அவருடைய மனைவியார் மாலை தொடுக்கும் மண்டபத்தின் அருகில் வரும்போது அங்கு கீழே கிடந்த ஒரு பூவை எடுத்து அதன் மணத்தை முகர்ந்து பார்த்தார். அதை கண்ட செருந்துணையார் அது இறைவனுக்கு அர்ச்சிக்கப்பட்டு அவரிடம் கொடுக்கப்பட்ட மலர் என்று தவறாக நினைத்தார். அப்படி இறைவனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு கொடுத்த மலரை அந்த அரசியார் முகர்ந்து பார்க்கிறார் என்று அவர் நினைத்து விட்டார். இறைவனுக்கு அர்ச்சிக்கப்பட்ட மலரை முகர்ந்து பார்க்க கூடாது, எனவே அரசியார் தவறான செயல் செய்கிறார் என்பதாக அவர் நினைத்து மிகவும் கோபம் அடைந்தார். எனவே வேகமாக அந்த அரசியிடம் சென்று அவரின் கூந்தலை பிடித்து கீழே தள்ளி அவருடைய மூக்கை அறுத்து விட்டார். அப்பொழுது அங்கு வந்த மன்னன் நடந்த நிகழ்வை கேட்டு, இது இவளுக்கு சரியான தண்டனை அல்ல, அந்த பூவை முதலில் எடுத்த இவளுடைய கைகளைத்தான் வெட்ட வேண்டும் என்று கூறி அரசியாரின் கைகளை வெட்டிவிட்டார். இந்த நிகழ்வு நடந்த பிறகு செருந்துணையார் தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்து மேலும் சிவத்தொண்டினை நல்ல முறையில் செய்து இறுதியில் சிவனடி நிழலை அடைந்தார். ஓம்.
சர்வம் சிவார்ப்பணம். சில நாயன்மார்கள் வரலாற்றில் ஒரு சில நிகழ்ச்சி மட்டும்தான் நமக்கு கிடைத்துள்ளது. அதை மட்டும்தான் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். கிடைத்த செய்தியை மட்டும் அவர்களுடைய வாழ்க்கையில் அதை குறிப்பிட்டு சொல்லியிருப்பார்கள். ஆனால் பல துன்பங்களை அவர்கள் தாங்கி இருந்துதான் இந்த சிவ தொண்டினை அவர்கள் செய்திருக்க வேண்டும். எதுவும் எளிமையாக கிடைத்து விடாது. நமக்கு கிடைத்த சில வரலாற்று குறிப்புகளை மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு முன்பாகவும் இந்த நிகழ்வுக்கு பின்பாகவும் பல விஷயங்கள் நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும். அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பல காலத்திற்கு முன்பாக நடந்த நிகழ்ச்சிகள் இவை. எனவே சில நிகழ்வுகள் மட்டும் குறிப்பாக நமக்கு கிடைத்துள்ளது. எவ்வளவுதான் நாம் பக்தி செலுத்திக் கொண்டு வந்தாலும் நம் கண் முன்பாக ஒன்று நடக்கும் பொழுது நமக்கு இப்படி செய்ய மனம் வராது. இப்படி அவர்கள் செய்கிறார்கள் என்றால் இதற்கு முன்பு அவர்களுடைய வாழ்க்கை பலவித இன்னல்களையும் தாங்கிக் கொண்டு இறை தொண்டு செய்ததாகத்தான் இருக்க வேண்டும்.